உதயநிதியை போட்டு கொடுத்த செந்தில் பாலாஜி, ரத்தீஷ், ஆகாஷ் சிக்கிய பின்னணி. 15 திமுக எம்எல்ஏவுடன் பாஜகவுக்கு தாவும் செந்தில் பாலாஜி. டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் உதயநிதி ஸ்டாலினின் வலது கை இடது கையாக திகழும் ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் ஆகிய இருவரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். மேலும் இந்த அமலாக்கத்துறை வளையத்திற்குள் விக்ரம் ஜூஜுவும் சிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் உதயநிதி ஸ்டாலினின் வலது கரம் இடது கரம் என்று கூறக்கூடியவர்களை குறிவைத்து அமலாக்கத்துறை தூக்குவதன் நோக்கமே அமலாக்கத்துறை உதயநிதி ஸ்டாலினை டார்கெட் செய்துதான் இந்த சோதனையை நடத்துகிறது என்பது வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. மேலும் திடீரென்று இந்த டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் ரத்தீஷ் ஆகிய இருவரும் எப்படி சிக்கினார்கள் என்கிற தகவலும் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்வதற்கு முன்பு நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்போது செந்தில் பாலாஜியை சந்திக்க சென்ற உதயநிதி அவருடன் ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் விக்ரம் ஜூஜோ இருவரையும் நேரில் அழைத்து சென்றிருப்பார். அந்த வீடியோ தற்போது வெளியாகி வருகிறது. எதற்காக செந்தில் பாலாஜியை சந்திக்க ஆகாஷ் பாஸ்கரை உதயநிதி உடன் அழைத்து செல்ல வேண்டும் என பலரும் கேள்வி எழுப்பி வரும் நிலையில் செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்று விட்டால் டாஸ்மாக் வசூல்களை கவனித்து வரும் கரூர் கேங்களை இனி ஆகாஷ், விக்ரம் ஜூஜோ தான் கவனித்துக் கொள்வார்கள் என்பதற்காக செந்தில் பாலாஜியிடம் அறிமுகம் செய்யதான் உதயநிதி ஸ்டாலின் விக்ரம் ஜூஜு மற்றும் ஆகாஷ் பாஸ்கர் ஆகிய இருவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுமார் 400 நாட்கள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி அமைச்சராக சிறையில் இருந்ததால் தொடர்ந்து அவருடைய ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. அப்போதெல்லாம் அமைச்சர் பதவியை விட்டு கொடுக்காமல் கடைசி நேரத்தில் ஜாமீன் பெற்றாக வேண்டும் என்பதற்காக அமைச்சர் பதவியை துறந்து ஜாமீன் பெற்று சிறையில் இருந்து வெளியே வந்த செந்தில் பாலாஜி அடுத்த 2 நாட்களில் மீண்டும் அமைச்சரானார். ஆனால் தற்பொழுது செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை துறக்க முக்கிய காரணமே இந்த டாஸ்மாக் ஊழலில் இருந்து தப்பித்துக் கொள்ளத்தான் என்றும், அதாவது டாஸ்மாக் தொடர்பான இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனையை மேற்கொண்ட போது இரவோடு இரவாக செந்தில் பாலாஜி டெல்லி சென்றது பாஜகவுடன் சரண்டராகத்தான் என்கின்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த விவகாரத்தில் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக மீண்டும் இனி சிறை செல்லக்கூடாது என்பதற்காக செந்தில் பாலாஜி பாஜகவிடம் சரண்டராகிவிட்டதாகவும், அதனால்தான் தலைமறைவாக இருந்து அவருடைய தம்பி நீதிமன்றத்தில் ஆஜரான போதும் கூட அவர் கைது நடவடிக்கையில் இருந்து தப்பித்து விட்டார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் திமுகவில் இருக்கும் தனக்கு ஆதரவான 15 சட்டமன்ற உறுப்பினர்களுடன் திமுகவிலிருந்து வெளியேறி செந்தில் பாலாஜி பாஜக அல்லது அதிமுகவுக்கு தாவுவதற்கும் வாய்ப்புள்ளது என்றும், பாஜகவுடன் நேரடி தொடர்பில் இருக்கும் செந்தில் பாலாஜி தான் ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ஜூஜு ஆகியோரை பாஜகவில் போட்டுக் கொடுத்தது என்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.